Malaysia பத்து மலை முருகன் கோவிலில் நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு, முருகன் சிலை, முருகன் தரிசனம், கடவுள் வரலாறு, அறிவு எல்லாத்தையும் பார்த்துட்டு, அடுத்தது இங்கே உள்ள சின்ன மார்க்கெட் மாதிரி உள்ள கடத்தெரு. இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ட்ரெஸ்ஸு, முருகன் சிலை, அந்த சின்ன சின்ன சிலை, கிளிப்பு, ஷூ. இந்த இடத்துல ஏதோ ஷோ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து வந்து பார்ப்போம், என்ன ஷோ நடக்கும்னு தெரியாது. ஆனால் ஷோ நடக்கும். டைம் ஒன்று போட்டிருந்தாங்க, டைம் என்னன்னு தெரில, அது பார்த்துட்டு சொல்கிறேன். அதான் நம்ம அந்த இருக்கு பாருங்க முருகன் சிலை. இது என்னது இது? இது ஏதோ ஆமை. ஆமை எல்லாரும் காசு இதில் வந்து நம்ம போட்டுட்டு போயிட்டுருக்காங்க சில பேர். சில்லிங் அங்கே உள்ள காசு, மலேசியாவில் உள்ள காசு சில்லிங். இங்கே அழகாக மீன் வளர்ப்பு மீன் வளர்க்குறாங்க. நல்லா இருக்கு. அங்கே அப்படியே வெளில விட்டு வளர்க்குறாங்களா அந்த மாதிரி. இந்த இந்த கார்லாம் காசு கொடுத்து நம்ம சின்ன பிள்ளைங்கள அழகாக ஓட்டுறதுக்கு இந்த இந்த க்ரீன் மேட்டில் ஓட்டிக்கலாம்.
ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிட்டு ரெண்டு மணிக்கு நான் போவேன்.
அங்கே ஏதோ கிளி இதெல்லாம் வச்சுருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம். ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. ரெண்டு ஸ்டேஜில் எந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. இதில் தான் அழகாக சேர்லாம் கிடக்கு. இந்த ஸ்டேஜில் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு இங்கே ஏதோ கிளி எல்லாம் வச்சுருக்காங்க. இதை வந்து கையில் வச்சு ஃபோட்டோ எடுக்கலாமா என்னன்னு தெரியலை. இருக்குது. இது அப்படியே அவுட்ரு போகிறது.
உள்ள போனா.
கிளியெல்லாம் இருக்குது, ஆனால் ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க போல இருக்கு. ஃபோட்டோ எடுக்க விடலை, ஆஃப் பண்ண சொல்கிறாங்க. நம்ம எடுக்கிறோம். காசு கொடுத்தா எடுக்கலாம் போல். இது வந்து சும்மா அந்த மயில் எல்லாம் நிற்கிது இந்த இடத்துல. இது ஸ்டேஜ் இல்லை, இந்த சிலையெல்லாம் வச்சு இந்த இடத்துல இருக்குது. ஆடியன்ஸ்லாம் இப்போ வந்து உட்காந்துருக்காங்க, வெயிட் பண்ணுறாங்க ஸ்டேஜுக்கு. அது என்ன ஆரம்பி.